எவனடா எவன்? பாவிகள் சங்காரகன், பூதகண பரிபாலகன், இந்த யமனிடமா உன்னுடைய மிரட்டல்? எளியவர்களின் காவலன், ஏழைக்கு பரிபாலகன், பாட்டாளி மக்களின் நிரந்தர பிரதிநிதி, என்னிடமா உங்கள் உருட்டல்? எதிர்த்தா பேசுகிறாய் நரமாமிச பிண்டமே. அது வீரகோர பிரசண்ட களம்பறையாவும் வெற்றி கண்ட பராக்கிரம விக்ரம துண்ட அண்டம் நடுங்க வைக்கும் கதாயுதம் கொண்ட யமன்டா.
பூலோக வியாதி இருமலை எங்கள் யமதர்ம ராஜனுக்கும் பரப்பி விட்டாய மானுடா.
சீவனா, வென்டிலேஷன்ல இல்லாம கட்டடம் கட்டிருக்கீங்க, நீ வேற தொத்து வியாதி பக்கத்துல உட்கார்ந்திருக்க, அவருக்கு இருமல் வராம என்ன பண்ணும்? பிரதர் யமன், have one. இது என்ன வில்லை? தொல்லை தீர்க்கவில்லை, விக்ஸ் மாத்தீரை மாத்தீரை. பிரதர், பிரதர், அது அச்சதை இல்லையா தலையில போட்டுக்கிறதுக்கு? விக்ஸ் மாத்திரை வாயில போட்டுக்க. How is your condition?
No irritation, but I need rest.
What? Correct. உங்க இருமலுக்கு காரணமே வண்டா முண்டா குண்டான்னு புரியாத பாஷையில பேசுறீங்க, அதான்.
நிறுத்து, இது எங்கள் தேவ பாஷை.
மண்ணாங்கட்டி புரியாம என்ன தேவ பாஷை வேண்டி இருக்கு? அழகா தமிழ்ல பேச வேண்டியதானே. நான் இப்ப விக்ஸ் கொடுக்கறேன்னா உங்க யம தர்மம் விக்கி விக்கி செத்து போயிருப்பாரு.
நன்று சொன்னாய் மானுடா, எனக்கு ஒன்று கொடு.
நினைச்சேன் கைய நீட்டுவேன் நினைச்சேன். எந்த சீட்ல உட்கார்ந்து இருக்க?
மந்தி.
போதும் சிரிப்பு. நீ செய்த உதவி இருக்கட்டும். இதென்ன ஆர்ப்பாட்டம்? ஆர்ப்பாட்டம் அல்ல, மக்களின் குரல், சங்கம் கண்ட சிங்களர்களின் போராட்டம். பாவம் செய்த ஜனங்களை தான் நரகத்தில் தள்ளுறீங்க. பாவம், இந்த அப்பாவி கொங்கு நாட்டு ஜனங்களுக்கு ஏன் இப்படி அக்கிரமம் பண்றீங்க? அதை எடுத்து சொல்லத்தான் இந்த கண்டனம்.
கண்டனமா? என்னிடமா? அண்டம் நடுங்க வைக்கும் கதாயுதம் கொண்ட யமன்.
பிரதர், பிரதர், இப்படி சத்தம் போட்டு போட்டு ஏன் பிரஷரை வர வச்சுக்கிறீங்க? சத்தியத்தை நான் சொல்றேன் கேளுங்க. சத்தியத்தை பற்றி என்னிடமே விளக்கமா? யமன்டா. ஐயா, நான் சொல்றதை கேளுங்க. எப்பொருள் யாரார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இதை யார் சொன்னா?
நான் சொல்லவில்லை.
சொல்ல மாட்டீங்களே பிரதர். காலங்காலமா உங்க கட்டளைக்கு கட்டுப்பட்டு இவ்வளவு பேரும் உழைக்கிறாங்களா இல்லையா?
அது கடமை.
இந்த மாதிரி கிழவங்கெல்லாம் சீட்ல உட்காந்துக்கிட்டு கிண்ணாரம் போடுறாங்களா? அது
அது பதவி.
அப்படின்னா உழைக்கிறதுக்கு சில பேரு, உல்லாசமா இருக்கிறதுக்கு சில பேரா? Don't you think brother Yaman, உங்க ஆட்சியிலேயே அக்கிரமம் நடக்குதா இல்லையா?
நான் யமன்டா.
ஆமாண்டா, நான் சொல்றதை தயவு செஞ்சு கொஞ்சம் கேட்கணும். ஒரு மனுஷன் பிரின்ஸா இருந்தாலும் சரி, பாப்பரா இருந்தாலும் சரி, சீஃப் மினிஸ்டரா இருந்தாலும் சரி, சின்ன மனுஷனா இருந்தாலும் சரி, யமனுடைய கண்களுக்கு எல்லாம் ஒண்ணுதானே.
You are correct.
அப்படி இருக்கும்போது உங்க சொந்த பீப்புள் கிட்ட ஏன் இந்த பார்ஷியாலிட்டி?
No partiality. யமன் தர்மத்தை காக்க வேண்டும், கிங்கரர்கள் அதற்காக பாடுபட வேண்டும். அதுதான் நீதி சாஸ்திரம்.
என்ன பெரிய நீதி என்ன? Take your position. உங்களை மாதிரியே ஒரு தேவன் தானே இந்த இந்திரப்பைய.
மறுக்கவில்லை.
அப்புறம் என்ன அவனுக்கு மட்டும் குட்டிகளோட கேப்பற வேண்டி இருக்கு? நீங்க இந்த தடி பசங்களை சுத்தி வச்சுக்கிட்டு வரவங்களுக்கு எல்லாம் தண்டனை கொடுத்துக்கிட்டு ஆயுசு பூரா ஒரே இடத்துல உட்கார்ந்து இருக்கீங்களே, பாவம். உங்களுக்கு ஒரு ரெக்ரியேஷன் வேணாம், அட்லீஸ்ட் ஒரு நைட் கிளப்புக்காவது போக வேணாம், அட்லீஸ்ட் ஒரு ரெக்கார்ட் டான்ஸாவது நீங்க பார்க்க வேண்டாம்.
நாரனே,
எக்ஸ்கியூஸ் மீ, நான் சொல்றேன்னு தப்பா எடுத்துக்க கூடாது. இந்த உலகத்துல நான் பார்த்த வரைக்கும் நீங்க ஒருத்தர் தான் கடுமையான உழைப்பாளி. ஆனா இந்த வருணன் எடுத்துக்கங்க, மழை ஒழுங்கா பெய்யணுமா இல்லையா? அட மழை பெய்யும் போது ராமநாதபுரம் பக்கம் பெய்யக்கூடாது, பெய்யக்கூடாத இடத்தா பெய்யறான், வெள்ளத்தை உண்டாக்கிறான், திடீர்னு போயிடுறான். இந்த வாயு எடுத்துக்கங்க, சீசனல் காட், நமக்கு என்ன பிரயோஜனம்? எப்பவோ வந்து காத்த புஷ்ன்னு விடுறான், மக்களுக்கு தேவையா இருக்கும் போது விடுறது இல்ல, மக்கள் தான் விட்டுக்கணும் போல இருக்கு. இந்த அக்னி இருக்கக்கூடாத இடத்துல எல்லாம் இருக்கிற ஐயா, ஐயா பீடியில இருக்க ஐயா, அவன் பார்த்து ஏழைங்க குடிசைக்குள்ள பூந்து நெருப்பு வைக்கிறான், ஓடிடுறான். இந்த குபேரன் இருக்கிறான், குபேரன் அவன் என்ன தெரியுமா செய்யறானா? இவங்களுக்கெல்லாம் வட்டிக்கு கடன் கொடுக்கிறானா, பிளாக் மணி வேற வச்சிருக்கிறானா. ஒவ்வொரு தேவதையும் ரிஷபத்து மேல போகுது, வெள்ள ஆனை மேல போகுது, அன்ன பட்சி மேல போகுது. நீங்க இருக்கீங்க, உங்களுக்கு கொடுத்த வாகனமாவது ஒழுங்கா கொடுத்திருக்கானா? தொத்த எருமை பாத்தீங்களா, சவுண்டே சரியில்லை. நீங்க ஒருத்தர் தான் சார் உழைப்பாளி. 24 hours வாழ்க்கை பூரா ஏன் உழையே உழைன்னு உழைக்கிறீங்க ரவுண்ட் the clock.
நானே என்னை குழப்பாதே,
யமனே உமக்கு விளக்குகிறேன்.
பிரம்மன் எனக்கு கொடுத்த பதவி இது.
அதுலதான் இருக்கு பாயிண்ட். எங்க தளபதி அடிக்கடி மாத்தி எழுதுற மாதிரி that bloody பிரம்மன் உங்களை ஏமாத்திருக்கான்.
பிரம்மனை பற்றி பேசாதே. சதுர்முகன் சிறந்தவர், உயர்ந்தவர், என்னை புரிந்தவர்.
ஜால்ரா பாத்தீங்களா, பக்கத்துல இருந்த குழி வெட்டுறான், அடுத்தவனுக்கு கொடி தூக்குறான். அடுத்தாப்புல உங்க யமன் போஸ்டுக்கு அப்ளிகேஷன் போட்டிருப்பான் போல இருக்கு.
சித்ரகுப்தா, சேம் சைடே கோலா.
Definitely not my lord. இருந்தாலும் நரன் தேவர்களை பற்றி சொன்ன பாயிண்ட் எனக்கு மிகவும் பிடித்தது.
Leave it after all, old man. வயசான அரசியல்வாதிகளுக்கு எப்பவும் பதவியில ஒட்டிக்கிட்டு இருக்கணும்னு ஆசை. அது உங்க ஊர்ல மட்டும் இல்ல, எங்க ஊர்லயும் உண்டு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்களும் கிங்கரர்களும் இவ்வளவு நாள் பாடுபடுறீங்க, தேவர்கள் உங்களுக்கு கொஞ்சமாவது மரியாதை கொடுக்கறாங்க. ஆகையினால் my dear comrade, யமலோகத்தை பூட்டுங்க, பூலோகத்துக்கு வாங்க, அப்பதான் உங்களுக்கு விபரம் புரியும். Take long holiday and come to பூலோகம். ஐசே, நான் உங்களை எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு போறேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே போலாம்.
நரனே, நிலைமை தெரிய வைத்தாய், கொடுமை உணர வைத்தாய், என்னை புரிய வைத்தாய், நிமிர வைத்தாய்.
மாங்கா மடையடா, வாழ்க சொல்லுங்கடா. யம தர்மராஜன் புரட்சி யம லோகம்.
பிரதர் யமன், அதான் லாக் அவுட் ஆயிடுச்சே, நான் ஏன் இங்க இருக்கணும்?
ஆமாம், நீ எதற்காக இங்கு இருக்க வேண்டும்?
Shall I go to Bhulokam?
ஓ, ஆனால் ஒன்று, நாங்கள் கூப்பிடும் போது திருப்பி வந்துவிட வேண்டும்.
Sure. Mister Gupta, இதோ என்னுடைய விசிட்டிங் கார்டு.
இழுத்து மூடரா கேட்டு வாசப்படியை.
பூட்டுங்கள் பூட்டை, போட்டுங்கள் போர்டை.
என்ன இது? யாருமே என்னை கவனிக்கவில்லை.
அதுதானே இவ்வளவு பெரிய கம்பீர உருவம்.
யமதர்மராஜா,
நமோ நம பிரம்மதேவா.
நமோ நமக. ஏதோ யமலோகத்தில் குழப்பமாம், புரட்சியாம்.
ஆம், ஒரு நரன் யமலோகத்திற்கு வந்து எங்களை குழப்பி விட்டான். அவன் பிரம்மலோகம் செல்லவில்லை போல் இருக்கிறது.
என்னது?
விதியை எழுதியது பிரம்மாதானே, எழுதியபடிதானே நாங்கள் நடக்க வேண்டும் என்று எங்களை மிரட்டுகிறான், உருட்டுகிறான்.
அப்படியா?
எனவே புதிய சட்டங்களை தெரிந்து கொள்வதற்காக நாங்கள் பூலோக பயணத்தில் இருக்கிறோம்.
நியாயம். ஆனால் மனிதனை சந்திக்க மாய உருவம் கூடாது. தேவரூபத்தோடு பூலோகத்திற்கு செல்லுங்கள். தேவையான பொழுது மாற்றிக் கொள்ளுங்கள்.
நமோ நம.
ததாஸ்து.
பிரபு, பூலோகத்துக்கு வந்துட்டோம் இல்ல?
இடுப்பு வலிக்கிறதே.
மானிடர்கள் படும் அவஸ்தையை அவர்கள் அனுபவிப்பது போல் நாமும் அனுபவிக்க வேண்டும்.
இது எந்த புனிதமான இடம்?
தெரியவில்லையே.
ஐயோ,
தேவர்கள் இங்கே இருக்கக்கூடாது, ஓடுவோம்.
இந்த புகை வண்டி ரதங்கள் எல்லாம் எங்கே போகின்றன?
பசியை எதிர்த்து போராடப் போகிறார்கள்.
ஓ,
பகல் வேஷம் போட்டுக்கிட்டு தெருவில் என்ன கலாட்டம்?
யமண்டா!
யாரா இருந்தா என்ன போங்கயா? போங்கயா.
யார் இந்த நாரி?
பூலோக ரம்பை.
ஏன் அரையும் குறையுமாக இருக்கிறாள்?
மக்கள் விரும்புகிறார்களே.
ஏன் மேலே தொங்குகிறாள்?
மக்கள் அவளிடம் தொங்குகிறார்களே.
உடனே அனுப்பி வை.
யாரிடம்?
தேவலோகத்திற்கு.
அச்சு அச்சு அச்சு.
என்ன அது?
நாம் அழைத்து செல்வோம்.
யமண்டா.
காட்டு பசங்க வேஷம் போட்டுக்கிட்டு காருக்கு குறுக்க என்னையா ஆட்டம்? எவன் அவன் போகணுமா?
நாங்கள் அங்கிருந்து தான் வருகிறோம். நீ அங்கே வர வேண்டுமா?
ஏன் உன் நைனா ஊடா?
ஓ யமண்டா.
என்ன யமன்டா? கார மேல ஏத்துனா நான் உங்களுக்கு யமன்.
சித்திரகுப்தா, ஏன் நம்மை பார்த்து எல்லோரும் பகல் வேஷம் என்று சொல்கிறார்கள்?
பகல் வேஷம் போடுறவன் இந்த நாட்டுல ரொம்ப பேர் இருக்கா போல இருக்கு.
ஏன் நம்மை பார்த்து எல்லோரும் வெறுக்கிறார்கள்?
அவர்கள் உயிரை நாம் எடுக்கிறோம், நமது உயிரை அவர்கள் எடுக்க பார்க்கிறார்கள்.
சித்திரகுப்தா, இதென்ன நதி?
பிரபு, தமிழ்நாட்டில் இருக்கின்ற புண்ணிய நதிகளில் இதுவும் ஒன்று.
பெயர்
கூவம்.
நல்ல மனம்.
யமண்டா,
அவனைத்தான் கேட்கணும்.
என்ன?
எனக்கு ஒரே ஒரு மாமன், அவர் சொத்து பூராக்கு நான் தான் வாரிசு. முந்தானத்து மண்டே போட்டு நினைச்சேன், பாலையும் கட்டியாச்சு. சாயக்கிழமை மனுஷன் பட்டு வந்துட்டு உட்கார்ந்துட்டாரு. இந்த எமன் ஊரை சுத்துறாரா இல்ல வேலையை பாக்குறாரா?
அத அவர்கிட்ட கேளு.
இல்ல சார். சரி
பிரபு, நாம் இங்கிருந்தால் அடையாளம் கண்டு கொள்வார்கள் போல் இருக்கிறது. போய்விடலாம். முடி முடி முடியா? யார் முடி எங்கே?
சாப்பிட்டு முடி.
ஓ,
அன்னதாத்தா சுகீபவா.
சார், அவர் சாப்பிட்டு காசு கொடுக்க போறாரு சார்.
என்ன சாப்பிட்டுட்டு காசு கொடுக்காம போறீங்க? இது அன்னச்சத்திரம் அல்லவா?
ஆமா, மண்ணாங்கட்டி. இது வியாபார ஹோட்டல். சாப்பிட்டா காசு கொடுத்துதான் ஆகணும்.
உணவுக்கு காசா?
ஐயஹோ பிரபு, எனக்கு ஒரு யோசனை. என்னோடு வாருங்கள்.
காசு
எங்களோடு வா, காசு தருகிறோம்.
அரே இது என்ன? இது
கதாயுதம். இதை புடி.
தூக்கு தூக்கு தூக்கு. இதுக்கு மேல என்ன வேணும்?
இதுக்கு மேல என்ன வேணும்? அவமானம் தான். லட்ச ரூபாய் கொடு.
நம்ம பித்தாக்கி பணம் தரான்னு இல்லை.
யமண்டா.
சொக்க தங்கம், வைரம், வைடூரியம், கோமேதகம்.
என்ன கசமுசா அங்கே?
ஒண்ணு இல்லை சேட்டு, இதுக்கு மேலே 50,000 தர்றான்.
லட்சம் ரூபாய் கொடுத்தால் கொடு, இல்லை என்றால் கதையை திருப்பி கொடு.
சேட்டு லட்சம் தர்றான் தர்றான். ஐயா கூல் ட்ரிங்க்.
கூல் ட்ரிங்க்ஸ் என்றால்?
கூல் ட்ரிங்க்ஸ் என்றால் கூல் ட்ரிங்க்ஸே.
அரே லட்சம் ரூபாய் இருக்குதோ, நம்ம வட்டி எடுத்துக்கிட்டான்.
கொஞ்சம் இரு பையா.
ஐயா
சாப்பாட்டு பணம். பிரபு, உங்களால் கதை இல்லாமல் இருக்க முடியாதோ? அதற்கு நான் ஒரு வழி செய்கிறேன், வாருங்கள்.
என்ன சார் ஷூட்டிங்? ஜெகன் மோகினியா மாயா மோகினியா? வீட்டுல கேரியர் போறோமா?
யமன்டா
சார் சார் சார், இதுல ஒரு கையெழுத்து போடுங்க.
யமன்டா. சித்திரகுப்தா.
பிரபு,
என்ன இந்த நரர்கள் நம்மை கேவலப்படுத்துகிறார்கள்?
நமது ஆடை ஆபரணங்கள் அப்படி இருக்கிறது. இதற்கு ஒரு வழி சொல்லுகிறேன், வாருங்கள்.
என்ன?
வாருங்கள்.